அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. காதலெனும் தேர்வெழுதி காத்திருந்த மாணவன் நான். ஒரு காலத்துல தேர்வெழுதி காத்திருந்த காலம்லாம் உண்டு. இப்போல்லாம் காதலர் தினத்துக்கு பாடுறதோடு சரி, வேற ஒன்றும் செய்ய முடியாது. நான் வந்து திவ்யாவை போய் தைரியமாக பொண்ணு கேட்டு பஞ்சாயத்து இழுத்த நாள் இந்த நாள் மறக்க முடியாத நாள். தேனிக்கு போய் மோதிரம்லாம் வாங்கிட்டு போய் பெரிய ரகலை கூட்டி விட்டு லவ்வர்ஸ் டேக்கு போய் கிஃப்ட் பண்ணுறேன்னு போய் கடைசியில் நமக்கு நிச்சயமே பண்ணிட்டாங்க. மாப்பிள்ள எந்த படத்தில் வருமே அதே மாதிரி என் பொண்ணு கண்ணுலேருந்து தண்ணி வந்தால் நீ செத்ததுக்கு தானே வரணும் அப்படின்னு ஒரு ஆள் சொல்ல, என்னடா சினிமா வசனமெல்லாம் பேசுறீங்க. அந்த ரேஞ்சுக்கு நமக்கு சிறப்பான நாள், மறக்க முடியாத நாள் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு காதலர் தினத்தை. அது உயிரோட தான் விடுவாங்களா, போய் சேர்ந்துருவோமா இல்லை போய் சேர்ந்துருவோமா அப்படின்லாம் யோசிச்ச நாள். எல்லாம் கட்டாமீசை வச்சுக்கிட்டு பயங்கரமாக நிற்கிறாங்களே, நம்மளை ஊருக்கு விடுவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு. தம்பி எந்த ஊர் பாணியே என்ன சார் அப்படின்னு நானும் அப்படியே ஜர்க் ஆகிட்டேன். ஆஹா, இவ பேச்சை கேட்டு வந்து இங்கே மாட்டிக்கணுமே, இவங்க எல்லாம் சேர்ந்து ரவுண்டு கட்டிட்டாங்களே, இப்போ எப்படி நம்மளை உயிரோட வந்து அனுப்ப போறாங்க அப்படி சொக்க நம்மளை அங்கேயே காப்பாற்றி வந்துட்டார். இப்போ நம்ம சொக்கனுக்கு ஒரு லவ் லெட்டர் எழுதுறோம், அதான் விஷயமே. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி கொய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. அதான் அன்னைக்கு திவ்யா, அதுக்கப்புறம் சொக்கநாதர். அதுக்கு முன்னாடி சொக்கநாதர் கிடையாது. திவ்யாவுக்கு முன்னாடி சொக்கநாதர் நம்ம லவ் பண்ணவே இல்லை, போய் சொல்லக்கூடாது. இந்த ஆள் வந்து வாயிலே குத்திடுவார், ஏன்டா டேய் எங்கெங்க போய் சொல்றேன்னு வேணாம் அப்படின்னு. அப்புறம் சொக்கநாதர், அப்புறம் வேற வழி இல்லை, அவரே தான். எல்லா நாளும் அவரையே காதலித்துக் கொண்டிருக்கிறோம். நீங்களும் காதலியுங்கள் சொக்கநாதரை, உங்கள் மனைவியை, உங்கள் தந்தையை, உங்கள் தாயாரை, உங்களுடைய அன்பு கிணியவர்களை நீங்கள் உங்கள் அன்பு இதயத்தில் வைத்திருங்கள். அன்பையே வெளிப்படுத்துங்கள். இந்த மாதிரி நெருங்கின உறவுகள்கிட்டலாம் உங்களுடைய கசப்புகளை காட்டாதீர்கள். உலக காதலர் தினம் இருந்தாலும் நீங்க வந்து காதலர்களாக இருப்பது தவறில்லை. ஆனால் தாய் தந்தையர் மனம் புண்படாதபடி நடந்து கொள்வது மிக மிக முக்கியமானது. சனி மகா பிரதோஷம் இன்னைக்கு சிவபெருமானை காதலிப்பது மிக மிக சிறப்பு. நீங்க மாணிக்க வாசகர் எழுதுனதே லவ் லெட்டர் தான். யோ நீ பாட்டுக்கு வந்த இட்டுன்னு வந்து இட்டுன்னு போயிருவேன்னு பார்த்தா, நீ பாட்டுக்கு வந்த லவ் பண்ண பார்த்த பேசின பழகுன என்னை விட்டு போயிட்டியே அப்படின்னு சொல்லி அழுது அழுது அவர் புலம்பிய அழுகை தமிழ் தான் திருவாசகம். அதான் விஷயமே. நீங்க வந்து சிவபெருமான் வந்து என்னை ஆட்கொண்டு என்னை விட்டுட்டு போயிட்டாரே அப்படின்னு சொல்லி அதை சோசாமி ஐயா சொல்லும் போது ரொம்ப அருமையா இருக்கும். வந்தாரு கல்யாணம், அமெரிக்கால இருந்து ஒருத்தர் வந்தாரு, பொண்ணை கல்யாணம் பண்ணாரு, பொண்ணு இங்கேயே இருக்கட்டும் நான் அமெரிக்காவுக்கு போறேன்னு போயிட்டாரு. அதுக்கு நீ அமெரிக்காலேயே இருக்க வேண்டியதானல, எதுக்கு இங்க வந்து கல்யாணம் பண்ண? கைலாசுல இருந்து வர்றாரு, இவர் ஆட்கொள்றாரு, விட்டுட்டு போயிட்டாராம். இவர் வந்து வளையல் வந்து தலையில போட்டா இடுப்பு வழியா கீழே வந்துருமா, கையில போடுற வளையல் அவ்வளோ ஒல்லி ஆயிட்டாராம் இவர். நினைச்சு பாருங்க, அப்ப எப்படி இருந்திருப்பாரு, தட்டைக்குச்சி மாதிரி ஆயிட்டாராம். சாப்பிடாம அந்த காதல்ல ஏங்கி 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 கடைசியில் இப்படி ஆயிட்டாராம். இன்னைக்கெல்லாம் வந்து காதல் எந்த ரேஞ்ச் போயிட்டு இருக்கு தெரியுமில்ல? வாட்ஸ்அப்பை செக் பண்ணா காதல் அவுட்டு, இன்ஸ்டாகிராம் செக் பண்ணா காதல் அவுட்டு, அவ்வளவுதான்ல காதல், வேற ஒன்றும் கிடையாது. காதலுக்காக உயிரை கொடுக்குறேன் வெங்காயத்தை கொடுக்குறேன்றெல்லாம் விட்டுருங்க. இங்க அப்படியெல்லாம் இங்க யாரும் உண்மையெல்லாம் பெருசா யாரையும் காதலிக்கிறதே கிடையாது. எல்லாம் ஏதோ டைம் பாஸுக்கு பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு சூழ்நிலை ஆகிப்போச்சு. இதுக்காக தற்கொலை பண்ணிக்கிட்டவங்க ஆன்மாலாம் உங்களை மன்னிக்கவே மன்னிக்காதுல, பார்த்துங்க. சனி மகா பிரதோஷம். ஸோ அதனால சிவபெருமானை காதலித்து விடுங்கள். எல்லா நாளும் காதலிச்சுக்கிட்டே இருக்கலாம். அள்ளி அள்ளி பருக பருக உனது தமிழ் இனியது, அவ்வளவுதான். சிவபெருமான் அப்படியே அள்ளி அள்ளி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம், அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம், பேசிக்கிட்டே இருக்கலாம், காதலிச்சுக்கிட்டே இருக்கலாம், காதலாகி கசிந்து உருகலாம். சரிங்களா? சனி மகா பிரதோஷம் மறந்துடாதீங்க, மறந்து இருந்து விடாதீர்கள். பிரதோஷம் மிக அருமையாக வந்திருக்கிறது. மாசி மாதம் இரண்டாம் நாள் உத்தராயண காலத்துல அருமையான பிரதோஷம். போய் பால் வாங்கி, தேன் வாங்கி, பன்னீர் வாங்கி, பழங்கள் வாங்கி, மலர்கள் வாங்கி அந்த அப்படியே சொக்கநாதனை அப்படியே அந்த சுந்தரேஸ்வரனை அழகுபடுத்தி பாட்டுவாங்க. வாழ்க்கை மிக மிக பலமா இருக்கும். ஒரு பொண்ணு பின்னாடியோ ஒரு பையன் பின்னாடியோ ஓடுறதுக்கு சொக்கம் பின்னாடி ஓடுனீங்கன்னா போற வழிக்கு புண்ணியமாவது கிடைக்கும். இதெல்லாம் லவ் மேரேஜ் பண்ண அனுபவத்தில் சொல்றேன், கேட்டுக்குங்க. மாலை நாலு நாற்பத்தி மூணு வரைக்கும் துவாதசி திதி, அதன் பின்பு திரையோதசி திதி. மாலை ஏழு மணி வரைக்கும் பூராடம், அதன் பின்பு உத்திராடம். அதிகாலை நாலு பன்னெண்டு வரைக்கும் வஜ்ரம், அதன் பின்பு சித்தி. என் நாமயமே வந்திருக்கு. சித்தி நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் அவிட்டம், யோகி செவ்வாய், அவயோக நட்சத்திரம் மகம், அவயோகி கேது. அதிகாலை மூணு ஐம்பத்தி ஏழு வரைக்கும் கௌளவம் சனி பகவான், அதன் பின்பு மாலை நாலு நாற்பத்தி மூணு வரைக்கும் தைத்துளை சுக்கிரன், அதன் பின்பு கரசை கரணம் சந்திரன். வாங்க கிரக சூழ்நிலையில பார்க்கலாம். குரு வந்து மிதுனத்துல, கேது சிம்மத்துல, சந்திரன் தனுசுல, செவ்வாய் உச்சம் மகரத்தில், சுக்கிரன் சூரியன் புதன் ராகு எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து கும்பத்துல, சனி பகவான் மீனத்தில். வாங்க இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் உங்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் ஐம்பது சதவீதம் வெற்றி நடையில் இருக்குது. அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை வந்து துவங்க வேண்டாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி.
இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது. ஒரு பொன்னான மாலை வேலை. இந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் செய்து கொள்ளலாம். உங்களுக்கு ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் சாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் முக்கியமான வேலை எதையும் துவங்க வேண்டாம். ஏன்னா இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பறவை துயிலில் இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை காலை பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் காலையில் நேரத்தில் முக்கியமான விஷயங்களெல்லாம் நீங்கள் கொஞ்சம் தள்ளி போட்டுறது பெட்டர். இரண்டாம் ஜாமம் துயில். அதனால் முதல் இரண்டு ஜாமங்களும் முக்கியமான வேலைகளை தள்ளி போட்டுட்டு மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. நூறு சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் உங்கள் பறவை இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்ய இருக்கிறது. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் தூங்குங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஸோ முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னா இந்த நேரத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். மிகப்பெரிய வெற்றியே கிடைக்கும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. ஸோ கோழி படுபட்சி. சனிக்கிழமை அன்னைக்கு கோழி வந்து முழுமையாகவே படுபட்சியாக இருக்கிறது. அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை பார்த்து கொள்ளலாம். அன்றாட வேலைகளை மட்டும் சனிக்கிழமை செய்யுங்க. ரெகுலராக செஞ்சிட்ருக்கிற வேலையை செய்யுங்க. புதுசாக ஒன்று துவங்கணும், புதுசாக ஒரு நபரை போய் பார்க்கணும், சந்திக்கணும் அப்படிங்கிறத மட்டும் தவிர்த்து விடுங்கள். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. அதனால் இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் ரெண்டையுமே தவிர்த்து விடுவது மிக மிக சிறப்பு. நான்காம் ஜாமம் மதியம் சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்கிறது பறவை நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் மாலை வேலை ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. அதனால் சனிக்கிழமை அன்னைக்கு நேரமாக சாப்பிட்டு நம்மளும் தூங்க போயிடுறது பெட்டர். ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். சனிக்கிழமை நம்ம ஞாயிற்றுக்கிழமை பிரம்ம முகூர்த்தத்தில் துவங்குறோம் அப்படிங்கிறதுனால ரொம்ப ஏர்லியராக எதுவும் பிளான் பண்ண வேண்டாம். ஏன்னா பறவை சிறப்பாக இல்லை.
இது வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தா வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar.